அன்னை தமிழுக்கு வணக்கம். தீராத துன்பத்தை போக்கும் தேவராய சுவாமிகள் அருளிய சத்குரு சம்ஹார வேல் பதிகம். மற்ற எந்த தெய்வத்தின் ஆயுதத்திற்கும் இல்லாத சிறப்பு முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலுக்கு உண்டு. முருகனும் அவரது கையில் உள்ள வேலும் வேறு வேறு இல்லை, ஒன்றுதான் என்பார்கள். அந்த அளவிற்கு வேல் முருகனின் அம்சமாகவும், சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி தேவி தன்னுடைய மொத்த சக்தியையும் வேலாக மாற்றி முருகனுக்கு தந்ததாக சொல்லப்படுவதால் அன்னை பராசக்தியின் அம்சமாகவும் வேல் விளங்குகிறது. சத்ரு சம்ஹார வேல் பதிகம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேளவா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை. அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுது செய்யிப முகவனும் ஆதி கேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராயி தன் திருமங்களம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி தர்க்கமிட நாடினரை எதிராடி விரும் சத்குரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி சட்கோண குமரி கங்காளி ருத்ரி குலிச ஓம்காரி ரெங்காரி ஆங்காரி ஓங்காரி ரீன்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுமான ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. மூ மூறியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடு அசுரர் கூடி முழு மந்தர கிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்த அமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோலகையு மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து தரும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருவது வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. உக்கிரமுளதாருகன் சிங்கமாசூரனும் உண்ணுதற்கரிய சூரன் உத்திகொளும் அன் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தகண்ட அசுரமுடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உலவவே தொக்கு தொகு திதிமி துண்டுடுடு டகுகுடிடு தொந்து மிதகு குதிதி தோத்தி மிடங்குகுகு டிங்குகுகு சங்கு என தொந்த கவந்த மாட சக்கரமோடு சந்திவிடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்குரு சம்ஹார வேலே. அந்தியில் பேச்சு உருமுனி காட்டேரி அடங்காத பகல் ரிஷியும் அகோர கண்டம் கோரகண்டம் சூனியம் பள்ளி அஷ்ட மோகினி பூதமும் சன்னியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி டாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடும் முனிகளும் சிந்தை நொந்தல் அரி திருவெண்ணீரு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்ததம் கல்யாண சாயுஞ்சபதம் அருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்குரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி வெடுப்பு இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாளை வாய் புற்றினோடு கடினமாம் பெரும் வியாதி அண்டொனாத சுரம் சீதவாத சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விரும்பகுது வேகமுடனால் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேல் என்று உரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சுபோல் நீங்கிடும் குருவரன் நீரு அணி சண்ட மாருத கால உத்தண்ட கெம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்குரு சம்ஹார வேலே. துன்பம் போக்கும் வேல்பதிகம். மகமேரு உதயகிரி அத் அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடத விந்தம் மா உக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமா சுமவா ஜெகம் எடுத்திடு புட்பதந்தம் ஐராவதம் சீர் புண்டரீக குமுதம் செப்பு சார்வ பூமி மஞ்சனம் சுப்பிரதீப வாமனம் ஆதி வாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடகன் சொற்சங்க பாலக குலி பாலகுலிகன் தூய தக்கன் பதுமசேடனோடு அறவெலாம் துடித்து பதைத்து அதிரவே தகதகென நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. திங்கள் பிரமா திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்தமாதர் இருள்தாள் பணியவும் மகாதேவர் செவி கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை கடபம் புனுகு சவ்வாது மணி வள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனும் புகழ்குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரம் அணியும் பங்கையக்கரம் குமர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாருதி ஒரு ஏழும் வரல வலிய அசுரர்கள் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாறியழ தூளியாக கொண்டன் இரமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறு ஆக குத்தி பிளந்து எரிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி யோகம் அருணாச்சலம் கையிலை தணிகை மலை மீதில் உரை ஆறுமுகப் பரமகுருவாம் சண்டமாருத கால சம்மார அதிதீரா சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தம் செய்யும் பொற்கோபுரத்து ஒளியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமான திரு ஆவினன் குடியில் வாழ் உம்பரிட முடி நாயக உக்கிர மயில் ஏறி வரு முருக சரவண பவ ஓம்கார சிற்ஸ்வரூபவேல் அச்சுத கிருபாகர ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி வரும் சத்குரு சம்ஹார வேலே. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அறுத்தறிந்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ பதிகம் இந்த ஸ்ரீ சத்குரு சம்ஹார வேல் பதிகம். ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பதிகத்தை முருகப்பெருமானை நினைத்து உள்ள முருக பாராயணம் செய்தால் முருகப்பெருமானே குருவாக வந்து உங்களை வழிநடத்துவார். சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை காலை மாலை ஆறு முறை பாராயணம் செய்தால் சிறப்பு. தினமும் காலை மாலை சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் தீவினைகள், எதிரிகள், பில்லி சூன்யம் அகலும், எதிரி தொல்லைகள், வஞ்சகர்கள், கண்ணுக்கு தெரிந்த மற்றும் மறைமுக எதிரிகளும் அகல்வர். தீராத நோய்கள் அனைத்தும் தீரும். சகல வறுமை பிணிகளும் சூரியனை கண்ட பணிபோல் மறையும். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.